மகத்தான தலைவரின் ஆணையம் பரிந்துரைத்ததின் அடிப்படையில் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையின் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மண்டலங்களிலும் தமிழக அரசுக்கு கோரிக்கையை எடுத்துச் செல்லுகின்ற வகையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் கொள்கை வாரிசாக விளங்கக்கூடிய சமூக நீதி போராளி தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்கள் இன்றைக்கு அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய அந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் மதுரையிலே கலந்து கொண்டு தமிழ்நாடு அரசு இந்த பேரவை சார்பில் முன்வைத்திருக்கக்கூடிய 5 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று அந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்ளவிருக்கின்றார். தற்போது அதன் அடிப்படையில் ஏராளமான வேலை திட்டங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் விட்டுவிட்டு நமது அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பதற்காக நம்மை எல்லாம் தலைநிமிர வைத்த மகத்தான தலைவர் மாமனிதர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரும்பாடுபட்டு நமக்காக உருவாக்கி கொடுத்த, அவர் வியர்வை சிந்தி தன்னுடைய அயராது உழைப்பால், அறிவால், ஆற்றலால் உருவாக்கி கொடுத்த அரசமைப்பு சட்டம் நமக்கு வழங்குகின்ற இந்த பணி பாதுகாப்பு, இடஒதுக்கீடு போன்றவற்றை இன்றைக்கு தமிழ்நாடு அரசுக்கு வலியுறுத்துகின்ற வேளையில் இந்த நிகழ்வும் நமக்கு ஒரு முக்கியமான கடமை என்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு தமிழ்நாடு அரசுக்கு இந்த கோரிக்கையை முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு கருத்துரை வழங்குவதற்காக வாய்ப்பளித்த கட்சியின் அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை பொறுப்பாளர்களுக்கு என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம எல்லாம் தலைநிமிர வைத்த மகத்தான தலைவர் மாமனிதர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை இந்த நாட்டிற்கு வழங்குகின்ற போது இடஒதுக்கீடு என்கின்ற இந்த மகத்தான திட்டத்தை நடைமுறைப்படுத்தினார். ஒரு நாட்டை வழிநடத்துவது சட்டத்துறை, நீதித்துறை, நிர்வாகத்துறை. இந்த சட்டத்துறை, நீதித்துறை, நிர்வாகத்துறை தான் ஒரு நாட்டை வழிநடத்திக் கொண்டிருக்கிறது. இந்த சட்டத்துறையில் இந்த நாடு முழுவதும் பரந்து விரிந்து கிடக்கின்ற கோடான கோடி விளிம்பு நிலை சமூகமாக இருக்கக்கூடிய இந்த மக்கள் சட்டத்துறையில் அவர்களுக்கான பங்களிப்பு என்ன என்கின்ற கேள்வி எழுந்தது.
நிர்வாகத்துறையில் இந்த மக்களுடைய பங்களிப்பு என்ன என்கின்ற கேள்விக்கான விடையும் இல்லை. நீதித்துறையில் கடைநிலை சமூகமாக இருக்கக்கூடிய இந்த மக்களுடைய பங்களிப்பு நீதித்துறையில் என்ன என்கின்ற கேள்வியும் எழுந்தது. ஆகவேதான் அனைத்து துறைகளிலும் ஓரங்கட்டப்பட்டு சமூகம் என்கின்ற அந்த கட்டமைப்பில் புறக்கணிக்கப்பட்டு, அரசியல் அதிகாரம் என்கின்ற அந்த நிலையிலும் புறக்கணிக்கப்பட்டு, பொருளாதார கோட்பாடு என்கின்ற அந்த நிலையிலும் வாய்ப்பு மறுக்களிக்கப்பட்ட இந்த மக்களுக்காக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கண்டுபிடித்த ஒரு மாபெரும் ஆயுதம்தான் சமூக நீதி என்கின்ற இந்த இடஒதுக்கீட்டு என்கின்ற மகத்தான ஆயுதம். அதுவும் காலி பணியிடங்கள் என்று சொல்லக்கூடிய பேக்லாக் வேகன்சி எல்லா துறைகளிலும் நம்பிக்கை மட்டும் ஒரு அரசுக்கு இருக்கக்கூடாது. சமூகத்தில் அரசு துறை பணியாளர்கள் ஒரு பகுதி. நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தேர்தல் களத்தில் வெற்றியின் தோல்வி தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் அரசு பணியாளர்கள் இருக்கிறார்கள் என்பதை ஆட்சியாளருக்கு இந்த நேரத்திலே எடுத்துரைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே அம்ச கோரிக்கைகளை இங்கே முன்வைத்து போராடி வந்து கொண்டிருக்கின்றோம். எங்கள் எல்லாம் தலைவர் வைத்த மகத்தான தலைவர் மாமனிதர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் 1950களிலே இந்த இடஒதுக்கீட்டு சட்டத்தை நடைமுறைப்படுத்தப்பட்ட போது 1951 பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டை கொண்டு வர வேண்டும், அதற்காக ஒரு ஆணையத்தை நிறுவ வேண்டும் என்று அன்றைக்கே வலியுறுத்தினார்.
மற்றும் பழங்குடியின சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் SC/ST பணியாளர்களுக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீடு ஏற்கனவே நடைமுறையில் இருந்தது. அதை ரத்து செய்யும் விதமாக தமிழக அரசு நீதிமன்ற ஆணையை கடைபிடித்து வருகிறது. ஆகவே அந்த நீதிமன்ற ஆணையை ரத்து செய்ய வேண்டும் என்றுதான் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதாவது நெடுஞ்சாலைத்துறையில் மது என்கின்றவர் ஒரு வழக்கை தொடுத்தார். பதவி உயர்வில் மெரிட் அடிப்படையில் தான் பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்று வழக்கு தொடுத்தார். அந்த வழக்கை காரணம் காட்டி ஏற்கனவே நீண்ட நெடுங்காலமாக வழங்கப்பட்டு வந்த பதவி உயர்வை, SC/ST பணியாளர்களுக்கான பதவி உயர்வை அரசு ரத்து செய்துவிட்டது. இது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானதாகும். இந்திரா சகானி வழக்கு நடைமுறைக்கு வந்தபோது அன்றைக்கு நாடாளுமன்றத்தில் மிகப்பெரிய விவாதம் ஏற்பட்டது. அன்றைக்கே நாடாளுமன்றத்தின் ஒப்புதலோடு அரசமைப்பு சட்டம் திருத்தப்பட்டு 16(4A) என்கின்ற சப்கிளாஸ் அடிப்படையில் அந்தந்த மாநில அரசு தனியாக சட்டம் இயற்றிக் கொள்ளலாம், அரசு துறையில் பணியாற்றக்கூடிய ஆயிரக்கணக்கான பணியாளர்கள் பாதிக்கப்பட்டு ஏற்கனவே உயர் பதவியில் இருந்தவர்கள் டீக்ரேட் பண்ணப்பட்டிருக்கிறார்கள். அதாவது பதவி இறக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது மிகப்பெரிய சமூக நீதிக்கு எதிரானது, சமூக அவலமானது. ஆகவே இதை தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் அவர்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு, ஏற்கனவே முதலமைச்சர் கவனத்திற்கு நாங்கள் கொண்டு சென்றிருக்கின்றோம். அதை மீண்டும் நினைவூட்டுவதற்காகத்தான் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். உடனடியாக தமிழக அரசு அதை நிறைவேற்ற தர வேண்டும். மாநில அரசுக்கென்று தனியாக சட்டம் இயற்றலாம் என்று அந்த சரத்து கூறுகிறது. அத்துடன் தூய்மை பணியாளர்களுக்கு அது டெண்டர் முறையில் ஒப்பந்த அடிப்படையில் ஒப்பந்தம் விடக்கூடாது என்று வேண்டுகோள் விடுத்திருக்கின்றோம். அரசாணை பிறப்பிக்கப்பட்டது பட்டிருக்கிறது. 152வது அரசாணையை ரத்து செய்ய வேண்டும். அத்துடன் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். இது அனைத்து துறை பணியாளர்களும் நீண்ட நெடுங்காலமாக போராட்டம் கோரிக்கையாக வைத்து போராட்டம் நடத்தி வருகின்றார்கள்.